ஹாய் கண்மணிஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஒன் இயருக்கு மேலே ஆகுது லாங் வீடியோ போட்டு. இப்போ ரீசெண்டாக ஒரு டென் டேஸாக தான் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வந்து ரெகுலராக வந்து போட்டுட்ருக்கேன். லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா போட முடியல. ஏன் அப்படிங்கிறதுக்கு ரீசன் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா என்னை பற்றி. ஸோ நான் யார், நான் சொல்கிற அளவுக்கு பெரிய ஆளெல்லாம் கிடையாது. ஸோ என்னை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோடய படிப்பு, ஸோ என்னை பற்றி நான் எதனால் இந்த youtube வந்து ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்மளோட சேனல் நேம் என்ன அப்படின்னா kanmani's gallery. ஆனால் பார்த்தீங்கன்னா என்னோடய பேர் கண்மணி கிடையாது. என்னோடய பேர் ஒரிஜினல் நேம் வந்து தாரணி. அப்பா அம்மா வச்ச பேர் தாரணி தான். என்னோடய பேரே தாரணி தான். என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தி வந்து என்னை கண்மணின்னு சொல்லி கூப்பிட்டுருப்பா. தாரணின்னு சொல்லி கூப்பிட மாட்டாங்க, கண்மணின்னு சொல்லி கூப்பிட்டுருப்பா. ஸோ எனக்கும் அந்த பேர் பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் kanmani's gallery அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கும் அந்த நேம் வந்து ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஒரிஜினல் நேம் தாரணி. நான் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா நைன்டிஸ் கிட் தான். நைன்டிஸ் கிட் தான். நைன்டிஸில் தான் வந்து போர்ன் ஆனேன். நைன்டி சிக்ஸ் நைன்டி சிக்ஸில் தான் வந்து நான் வந்து போர்ன் ஆனேன். ஸ்கூல், காலேஜ், என்னோடய நேட்டிவ் பிளேஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சேலம் தான். நான் ஒரு சேலத்துக்கார பொண்ணு. அங்கே தான் வந்து ஸ்கூல் படித்தேன், காலேஜ் படித்தேன், ஒர்க்கும் அங்கே தான் பண்ணேன். ஸ்கூல் காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கும் வந்து அங்கே தான் பண்ணேன். காலேஜில் என்ன குரூப் எடுத்தேன் அப்படின்னா பிஏ இங்கிலீஷ் இந்த குரூப் தான் எடுத்தேன். பிஜி இங்கிலீஷ், யூஜி இங்கிலீஷ் ரெண்டுமே வந்து ஒரே காலேஜ், சேம் காலேஜில் தான் படித்தேன். படித்து முடிச்சதுக்கப்புறம் நான் ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக தான் வந்து ஒர்க் பண்ணேன். லெக்சரர்னு சொல்லலாம். அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக வந்து ஒர்க் பண்ணேன். ஒரு டூ இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். காலேஜில் டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி மார்ச்சில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரிலீவிங் லெட்ரு கொடுத்தேன். ஏன் அப்படின்னா ஓகே, நம்ம வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மெட்ரிக் ஸ்கூல் இருந்தது. மெட்ரிக் ஸ்கூலில் வந்து போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா வீட்டுக்கும் காலேஜ்க்கும் ரொம்ப தூரம். ஸோ போயிட்டு வரதுக்கு பார்த்தீங்கன்னா லேட் ஆகும், லேட் ஆகுது அப்படிங்கிறதுனால ஒர்க் ப்ரெஷர் வேறு அதிகமாக இருந்தது. ஸோ பக்கத்துலேயே வந்து ஸ்கூல் இருக்கிறதுனால அங்கே ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லி யோசித்தேன். அது எதனால் யோசித்தேன் அப்படின்னா, ஒரு நாள் என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து மீட் பண்ணேன். ஸோ ரோட்டில் எதேச்சியாக பார்க்கும்போது அவங்க வந்து சொன்னாங்க, ஃபஸ்ட்டு என் கூட அவங்க காலேஜில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இங்கே தாங்க நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், காலேஜ் அளவுக்கு ப்ரெஷர்லாம் கிடையாது, ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் விட்டுருவாங்க, நம்ம வீட்டுக்கு போயிடலாம், பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, நாம் இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கும் போது ஏப்ரல் மந்த் வாங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் ஒரு ஃபிப்ரவரிலேயே போய் ரெஸ்யூம் கொடுத்துட்டேன். ஏப்ரல் வாங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மார்ச்சில் ரிலீ ரிலீவிங் லெட்டர் கொடுத்துட்டு அத் அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா கோவிட் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. கோவிட் ஸ்டார்ட் ஆகி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா லாக்டவுன் வந்து போட்டுட்டாங்க.
எங்கேயுமே யாருமே வேலைக்கு போக முடியல. ஸோ ஸ்கூல் காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கே வந்துட்டு சேலரி தர முடியல. இதில் நியூவாக வந்துட்டு எங்கே வந்து ஆளுங்களை வந்து எடுப்பாங்க தெரியல. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே போயிடுச்சு. ஒரு ஏப்ரல் மந்த்லலாம் பார்த்திங்கன்னா ரிலீவ் ஆகிட்டேன் அந்த லாக்டவுன் பீரியட்லேயே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் அலையன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அலையன்ஸ் பார்க்க ஆரம்பித்தோன்னா மாப்பிள்ளை வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஆகஸ்ட்டில் வந்து என்கேஜ்மெண்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ஃபிப்ரவரியில் மேரேஜ் வந்து நடந்து முடிந்து விட்டது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜாப்க்கே போகல. ஓகே, கல்யாணம் அது அப்படியே அப்படியே போயிட்டு இருக்கிறனால ஜாப்க்கே வந்து போக முடியல. கல்யாணம் ஒரு த்ரீ மந்த்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். ஸோ ப்ரெக்னென்ட் ஆனதுனால பார்த்தீங்கன்னா சுத்தமாக போக முடியல. குழந்தைய பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஜாப்க்கு போக முடியல. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவனை மட்டும்தான் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். என்னோடய பையன் என்னோடய பையன் பேர் வந்து அகத்தியன். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகியிருக்கு. அவனை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தேன். அகத்தியன் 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 இப்படியே தான் வந்து லைஃப் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வீட்டு வேலை, அகத்தியன், இது மட்டும்தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்து ஒரு செவன் மந்த் வரைக்கும் அம்மா வீட்டில் தான் இருந்தேன். அம்மா வீட்டில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட்க்கு ஒர்க் ரிலேட்டடாக ஷிஃப்ட் ஆனதுனால சென்னை வந்து ஷிஃப்ட் ஆகிட்டோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் இருந்தேன். அங்கேயும் வந்துட்டு வீட்டு வேலை, அகத்தியனை பார்க்குறது, ஹஸ்பண்ட் பார்க்குறது, இப்படி தான் வந்து ஒர்க் வந்து போயிட்டு இருந்தது. Twenty fourth April month twenty fourth ஒரு மார்ச் மந்த்லேருந்தே பார்த்தீங்கன்னா youtube ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து இருந்தது. நிறைய வீடியோஸ்லாம் பார்த்தேன். இந்த உமாஸ் lifestyle, அவங்க ஜெகாஸ் லைஃபு, ஸ்பைசி ஹோமு, இதெல்லாம் என்னோட இன்ஸ்பிரேஷன் சொல்லலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா உமாஸ் lifestyle அவங்க மட்டும்தான் என்னோட மெயின் இன்ஸ்பிரேஷன். ஸோ அவங்கள பார்க்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே, ஒரு பேபியை வச்சுட்டு செல்ஃபாக அவங்களே வீடியோ எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு ரீச் ஆகியிருக்காங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ஒரு மோட்டிவேட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வீடியோ பார்த்து பார்த்து தான் சரி நம்மளும் எடுக்கலாம், நம்மளாலேயும் முடியும் அப்படின்னு நினச்சி twenty fourth April twenty twenty four ஏப்ரலில் வந்துட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன் வீடியோ சேனல். ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வீடியோ போனால் அதுக்கப்புறம் விட்டுட்டேன். அப்படியே போயிடுச்சு. எடுக்கிறதுக்கு சோம்பேறியா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஏன்னு தெரியல. ஸ்டார்ட் பண்ணேன், விட்டுட்டேன். இப்படியே தான் வந்து போயிட்டு இருந்தது. இப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜூன் மந்த்லேருந்து போட ஆரம்பித்தேன். ஓகே போடலாம், குக்கிங் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கிங் வீடியோ, திருப்பதி போயிருந்தோம் அந்த வீடியோ, இதெல்லாம் வந்து கொஞ்ச நாள் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மூணு மாதம் போடலை. திருப்பி ஒரு டூ மந்த்ஸ் போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் லாஸ்ட் இயர் ஃபுல்லாகவே போடலை. அப்புறம் இடையில இடையில அப்பப்போ வந்து போட்டுட்டு இருந்தேன், சாமி வீடியோ இந்த மாதிரிலாம் போட்டுட்டு இருந்தேன் அப்பப்போ. அதுக்கப்புறம் வந்து போட முடியலை. இப்போ தான் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி டூ த்ரீலேருந்து தான் சரி ஓகே ரெகுலராக போடலாம், இதில் நம்ம ஃபோக்கஸ்டாக இருக்கலாம் அப்படின்னு வந்து எனக்கு ஒரு மைண்ட் தாட் வந்தது. ஃபோக்கஸ்டாக இருந்து கண்டினியூவாக போடலான்னு இப்போ வரைக்கும் போட்டுட்ருக்கேன். ஒரு எனக்காக ஒரு சிக்ஸ் தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து என்னை subscribe பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks. So உங்களுக்காகவே நான் வந்து ரெகுலராக வந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறேன், கண்டிப்பாக போடுவேன். அடுத்து என்னோடய பையன் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நாலு வயசு தொடங்கிருச்சு. இந்த வருஷம் தான் வந்து ஸ்கூல் ஜாயின் பண்ண போகிறோம்.
ஸ்கூலுக்கெல்லாம் ரெண்டு மூணு இடத்துல விசாரிச்சுட்ருக்கோம். ஏன்னா இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா புனேல. ஒரு டூ இயர்ஸ் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருந்தோம். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஒர்க் ஷிஃப்ட் ஆனதுனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புனேக்கு வந்து வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் பக்கம் ஆக போகுது. புனேல தான் இருக்கோம். இங்கே தான் வந்து அவனுக்கு நாங்கள் வந்து ஸ்கூல் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ எங்கேயாவது ஒரு பெஸ்ட்டு ஸ்கூலாக கிடச்சா வந்து ஜாயின் பண்ணிப்போம். ஆனால் எனக்கு ஃபீஸும் கம்மியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா இங்கே எங்கே போய் கேட்டாலுமே வந்து ஒரு பெரிய பெரிய ஸ்கூலில் போய் கேட்டாலுமே ப்ரீகேஜிக்கே ஒன் லேக் சொல்கிறாங்க. இவனை நான் இந்த வருஷம் எல்கேஜி தான் ஜாயின் பண்ணுறேன், ப்ரீகேஜிலாம் சேர்த்துல. ஸோ இதுலேயே வந்துட்டு நம்மளுக்கு அஃபோர்டபுளாக இருக்கிற ஸ்கூலில் வந்து தான் நம்ம போய் சேர்த்தணும். ரெண்டு மூணு ஸ்கூல் பார்த்துட்ருக்கோம், போய் ஜாயின் பண்ணணும். அகத்தினை போய் ஜாயின் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் லைஃபு அப்படி ஏதோ போயிட்டுருக்கோம். ஆனால் ரெகுலராக வந்து வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி நான் இருக்கேன். என்ன நானே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டேன். இப்போது முன்னாடி எப்படின்னு தெரியல, போடுவேன் போட மாட்டேன் போடுவேன் போட மாட்டேன் இப்படியே தான் போயிட்டு இருந்தது. எடுக்கணும்னு நினைப்பேன், ஆனால் எடுக்க முடியாமல் போயிடும். ஏன்னா மொபைலில் தான் வந்து வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இனிமேல் கண்டிப்பாக ரெகுலராக வந்து வீடியோ போடுவேன்னு நினைக்கிறேன். இவ்வளோ தான் நான், இது என்னோட என்னோட லைஃபே வந்து இதுதான். டென்த்து டுவெல்த்துலலாம் நல்லாவே படித்து நல்ல மார்க் எடுத்தேன். காலேஜ்லேயும் அப்படி தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒர்க்லேயும் வந்து சின்சியராக தான் இருந்தேன். அதுக்கப்புறம் குடும்ப லைஃப் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு கம்ப்ளீட் ஹோம் மேக்கராக தான் இப்போ இருக்கேன். ஆனால் அதுவே வந்து ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குது. என்னோடய பையனை வந்து நான் பார்த்துக்கிறது, என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்துக்கிறது ஒரு பயங்கர ஹாப்பினஸ் வந்து எனக்கு வந்து கொடுக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோடய பையனை கேர் பண்ணிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ youtube வந்து youtube இல் ஒர்க் பண்ணுற லேடிஸ்க்கு எது ஒர்க் ஆகுதோ இல்லையோ இது ஒர்க் ஆகும். அவங்க வந்து அவங்களோட பேபிஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அட் the same time பார்த்தீங்கன்னா அவங்க நிறையா ஏர்ன் பண்ணலாம். நிறையாங்கிறத விட youtube இல் ஓரளவுக்கு ஏர்ன் பண்ணலாம். அவங்களுக்கு தேவையான செலவுகளை பார்க்குறதுக்கு ஏர்ன் பண்ணிக்கலாம். இது ஒரு பெஸ்ட்டு பிளாட்ஃபார்ம்னு தான் சொல்வேன். ஆனால் முன்னேறத்துக்கு கொஞ்சம் காலமாக கொஞ்சம் காலங்கள் ஆகலாம். ஸோ நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து முன்னேறிடலாம். ஸோ இவ்வளோ தான் நான். ஸோ இந்த வீடியோவில் உங்களை போர் அடிச்சிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே கண்மணிஸ், மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பபாய், thanks for வாட்சிங். அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட subscribe உங்களோட subscribe உம் உங்களோட கமெண்ட்டும் உங்களோட லைக்கும் தான் வந்து எனக்கு பூஸ்டப் ஆகும், இன்னும் வீடியோ போட தூண்டும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் subscribe பண்ணுங்கள். பாய்.